வணக்கம். தமிழ்நாடு நீர்நிலைகள் பாதுகாப்பு இயக்கம் மற்றும் எட்டு வழி சாலை எதிர்ப்பு இயக்க ஒருங்கிணைப்பாளர்களை போலி அதிகாரிகள் என திருப்பூர் வீரபாண்டி பகுதியில் செயல்பட்டு வரும் ஏஜே கினெட் சாயாலை நிர்வாகத்தினர் வீரபாண்டி காவல் நிலையத்தில் போய் புகார் கொடுத்து வழக்கு பதிவு செய்ததை கண்டித்து திருப்பூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு தமிழ்நாடு நீர்நிலைகள் பாதுகாப்பு இயக்கம் மற்றும் தமிழ்நாடு மக்கள் நல்லாட்சி இயக்கம் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்திற்கு திரு சிவசாமி தமிழ்நாடு நீர்நிலைகள் பாதுகாப்பு இயக்க ஒருங்கிணைப்பு குழு செயலாளர் தலைமை தாங்கினார். ஆர்ப்பாட்டத்தில் தா குருசாமி மூத்த வழக்கறிஞர், அரங்க குணசேகரன் தமிழக மக்கள் புரட்சி கழகம், முகிலன் தமிழ்நாடு சுற்றுச்சூழல் பாதுகாப்பு இயக்கம், வேல் சிவகுமார் விடுதலை சிறுத்தைகள் கட்சி, ரகுபதி நேர்மை மக்கள் இயக்கம் மற்றும் சமூக ஆர்வலர்கள் ஏராளமானோர் கண்டன உரையாற்றினார்கள்.
வழக்கு பொய் வழக்கு, பொய் வழக்கு, பொய் வழக்கு. நாறுதுங்க நாறுதுங்க, நாறுதுங்க, நாறுதுங்க. காவல்துறையின் அக்கிரமம், காவல்துறையின் அக்கிரமம். நாறுதுங்க நாறுதுங்க, நாறுதுங்க, நாறுதுங்க. எண்ணற்ற செயல்பாடுகள் மீது என்ன சேவை என்ன தாக்குதல்கள், என்ன தேவை தாக்குதல்கள். நடவடிக்கை எடுத்ததுண்டா? காவல்துறை எடுத்ததுண்டா? எத்தனை எத்தனை ஆதாரங்கள், எத்தனை எத்தனை ஆதாரங்கள், எத்தனை எத்தனை ஆதாரங்கள், எத்தனை எத்தனை ஆதாரங்கள். கொடுத்த பின்பும் கொடுத்த பின்பும் கொடுத்த பின்பு கொடுத்த பின்பு விசாரிக்க கூட வரவில்லை, விசாரிக்க கூட வரவில்லை. காவல்துறை வரவில்லை, காவல்துறையில் வரவில்லை. பொய் வழக்கு, பொய் வழக்கு, பொய் வழக்கு, பொய் வழக்கு. சுற்றுச்சூழல் செயல்பாடுகள் மீது, சுற்றுச்சூழல் செல்வி மீது, சமூக செயல்பாடுகள் மீது, சமூக செல்வி மீது எட்டு வழி சாலை, எட்டு வழி சாலை எதிர்ப்பு இயக்க ஒருங்கிணைப்பாளர் எதிர்ப்பு இயக்க ஒருங்கிணைப்பாளர் பழனியப்பன் உள்ளிட்ட பழனியப்பன் உள்ளிட்ட விவசாயி உள்ளிட்ட விவசாயிகள் உள்ளிட்ட காவல் மீது பொய் வழக்கு, காவல் மீது பொய் வழக்கு, காவல் மீது பொய் வழக்கு. ரத்து செய், ரத்து செய், ரத்து செய்.